நண்பர்களே, இந்த பிக்சரை நல்லா கவனிங்க. அவர் தன் குழந்தையுடைய படிப்புக்காக வாங்குகிற லோன் தொகையினுடைய அளவு 10 லட்சம் ரூபாய். எதுக்காக வாங்குறாருங்க? குழந்தை படிப்புக்காக personalloan 10 லட்சம் ரூபா வாங்குறாரு. ஓகே, அதுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 10%. சரிங்களா? 10% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டில் 10 லட்ச ரூபா வாங்குறாரு. எத்தனை வருஷத்துக்கு? 17 வருஷம் அந்த லோனை கட்டி முடிக்கிற மாதிரி வாங்குறாரு. மாதம் இஎம்ஐ எவ்வளோ வருதுன்னு பாருங்கள் இந்த ஸ்லைடில். மாதம் 10,127 ரூபாய் இஎம்ஐ வருது. 17 வருஷம் ஒரு கட்டணம். டோட்டல் இஎம்ஐ எவ்வளோ பே பண்ணியிருக்காரு பாருங்க, 20,66,052 ரூபா. எவ்வளோ வாங்கினார் லோனு? 10 லட்சம். எவ்வளோ கட்டுறாரு? 20,66,000 ரூபா. எவ்வளோ லாஸ் ஆனாரு? 10,66,000 ரூபா. ஏங்க, அவருடைய அனுபவிச்ச தொகை, அவர் அனுபவிச்ச தொகையோட அளவு எவ்வளோங்க? 10 லட்சம். 10 லட்ச ரூபா தொகையை அனுபவிக்கிறதுக்கு 20,66,000 ரூபா கட்டினாருன்னு சொன்னால் எப்படிங்க குடும்பம் முன்னேறும்? எப்படிங்க அந்த குடும்ப வளம் பெறும்? கடன் வாங்கி தன் பொருளாதார தேவையை நிறைவேற்றும் அன்பு உள்ளங்களே, தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துவிட்டு சிந்தித்து செயல்படுங்கள். எவ்வளோ பணம் லாஸ் ஆகுது. இது நிறைய பேர் கட்டிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ லாஸ் ஆகும்னு தெரியாமல் பண்ணுறாங்க. ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்குற மூலமாக தெரிய வந்தால் தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க.